ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் பெங்களூர்ல வந்து மிக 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 முக்கியமான ஒரு அற்புதமான ஸ்தலம் ராகவேந்திரோட மிருத்திகா பிருந்தாவனம் என்றாலே அற்புதமான ஸ்தலம். அதுவும் இதுக்கு எதுக்கு அவ்வளவு அற்புதம் என்று சொல்றேன்னா, பெங்களூர்ல முதல் ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனம் 300 வருடங்களுக்கு முன்பு ராகவேந்திர சுவாமிக்கு இங்க வந்து மிருத்திகா ஸ்வரூபத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய விசேஷம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நேத்தில இருந்து எங்களுடைய பாராயண யாத்திரை பெங்களூர்ல நடக்குது, எல்லாருக்கும் தெரியும். சேது மாதா மூலமா தான் நம்ம எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஏற்கனவே ஒரு பிருந்தாவனம், அது வந்து ரெண்டாவது பிருந்தாவனம் பெங்களூர்ல. அந்த பிருந்தாவனத்தோட மங்களம்லாம் பாடி முடிச்சிட்டோம். சரி போகலாம் சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, சிக்பட்டுன்னு ஒரு இடம் இருக்குது, அங்க போங்க, அங்க வந்து ராகவேந்திரோட முதல் மிருத்திகா பிருந்தாவனம் இருக்குன்னாரு. உடனே எங்க டிரைவர்கிட்ட சொன்னோம், ஐயோ அங்க வந்து சிக்பட்ல டிராபிக் ஜாம், நம்ம கார் போகாது அப்படி இப்படின்னாரு. நீங்க எங்கேயாவது விடு, நாங்க நடந்தாவது போயிருவோம், பார்க்கணும், ஆனா டைம் ஆயிட்டே இருக்குது, ஈவினிங் ஆகி டைம், டிராபிக் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சண்டே ராகவேந்திரர் அவரு வந்து அழைச்சிருக்கிறாரு, நாங்க இங்க வந்திருக்கிறோம். இங்க வந்துகிட்டு நான் எப்போதுமே நான் பிருந்தாவனத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் யூடியூப்ல போடுவேன். ஆனா அங்க வந்து ராகவேந்திர சுவாமி பேச வச்சிருக்கிறாரு. மாமா அங்க ராமச்சந்திர ஆச்சார் மாமா அங்க உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்த்தாலே எனக்கு முகத்தை பார்க்கும்போது நாங்கெல்லாம் சொல்லுவோம் ராகவேந்திர சுவாமி மாதிரியே இருக்கிறாரு அப்படிப்போ அவ்வளவு அழகா இருக்கிறாங்க. பழைய நம்ம சுஷ்மீந்திர தீர்த்தர் சுவாமி எல்லாம் ஞாபகம் வருது. அப்படி அந்த ராமச்சந்திர மாமா அந்த கதைகள் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, கிருஷ்ணா இனாம்தார் அவங்க தான் அந்த மடத்தோட மேனேஜர். அவங்க வந்து நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க. பட் அவங்க கன்னடத்துல சொன்னனால அதை மறுபடியும் தமிழ்ல வந்து சொல்வதற்கு நமது சேது மாமா மாவா அவர் சொன்னாரு, ரெண்டாவது முறையாக நான் பேட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. சோ ரெண்டாவது முறையாக நான் அந்த பிருந்தாவனத்தை பத்தி சொல்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன்னு சேது மாதா மாமா சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த பிருந்தாவனம் யாரால பிரதிஷ்டை செய்யப்பட்டது, எப்படி வந்தது, எத்தனை வருஷம், என்னென்ன மகிமைகள் என்பதெல்லாம் இப்பொழுது சேது மாதவன் மாமா இவர்கள் கன்னடத்துல கூறுனதெல்லாம் தமிழ்ல உங்களுக்காக இப்ப மொழிபெயர்த்து சொல்லுவாங்க. வாங்க சேது மாதவன் மாமாட்ட கூடுதல் தகவல் கேட்போம்.
ஹரே சீனிவாசா. முதன் முதலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராகவேந்தருடைய விசேஷ சன்னிதானத்தில் இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மடமானது சுமார் 350 வருடங்களுக்கு முன்பு பிரதிஷ்டையானது. 1731இல் சுபதீந்திர தீர்த்தரால் அங்கே ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதே மாதிரி வரதேந்திர தீர்த்தர் அவர்களால் ராகவேந்திர சுவாமியுடைய இந்த பிருந்தாவனம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு விசேஷம் என்னவென்றால், ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனம் செய்யும் பொழுது அந்த மூல பிருந்தாவனத்துக்கு உபயோகப்படுத்த அந்த கல்லானது, அதாவது ராமர் அமர்ந்த கல் நம்ம சொல்றோம், அந்த கல் அது அந்த பிருந்தாவனம் போக அதில் மீதம் இருந்த கல்லினால அதே கல் ராகவேந்தரே தயார் செய்து கொடுத்த அந்த கல்லே இங்கே பிருந்தாவனமாக வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அதை விட இன்னொரு அற்புதம் என்னவென்றால், சீபாதராயர் மடத்துக்கு எனக்கும் சுமார் ஒரு 20-30 ஆண்டுகளாக தொடர்பு இருக்கிறது. அந்த சீபாதராயர் மடத்தில் மேனேஜராக இருந்து நம்ம இப்போது இருக்கும் சாமிஜிக்கு வலதுகரமாக இருந்த திரு கிருஷ்ணன் இனாம்தார் அவர்கள் அங்கு நிறைய சேவை செய்திருக்கிறார்கள். அவர் நான் இங்கு வரும்பொழுது அவரே என்னை வரவேற்பு கொடுக்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருந்தது. ராயரே நமக்கு அறிமுகமான ஒருவர் இங்கே இருந்து பிரசாதம் நமக்கு அளிக்கிறார் என்றால் இந்த இடத்தின் மகிமை நாம் சொல்லி மாளாது. நாம் இந்த பெங்களூர் நகரில் முதல் பிருந்தாவனத்தில் ஒரு பாக்கியம் இங்கு நிச்சயம். ரஜினிகாந்த் எல்லாம் இங்கே அடிக்கடி வந்து வளர்ந்த இடம்னு சொல்றாங்க. அது மாதிரி ஒரு சினிமா ஸ்டார்னு சொல்லலை, இங்கே வந்து இருக்கும் பொழுது இந்த ஒரு மிகவும் பிஸியான ஏரியா, இங்கே காரில் வருவதெல்லாம் மிகவும் சிரமமான ஏரியா இருந்தாலும் கூட ராகவேந்தர் எனக்கு இங்கே ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரை பற்றி ரெண்டு வார்த்தைகள் பேச அளித்திருக்கிறார் என்றால் பாப்பாரப்பட்டியில் என்னுடைய தாத்தா செய்த அந்த புண்ணியமும் என்னை நெருங்கி பழகி வந்த நமது மணிகண்டன் அவருடைய ஒரு நட்பும் தான் இருக்கிறது. அது ஒரு இடத்தில் ஒரு இடம் வித்தியாசம் இல்லாமல் ராகவேந்தர் பக்தர்களாக நாம் சந்திக்கிறோம். அவன் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இங்கு வந்திருக்கும் மேனேஜர் தற்போது கிருஷ்ணன் இனாம்தார்களை சந்தித்து நீங்கள் ராகவேந்தர் ஆசி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹரே ஸ்ரீனிவாசா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம.
சேது மாதவ மாமா வந்து இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. மாமா வந்து ரெண்டு பிருந்தாவனம் போதும், நம்ம இனி மடத்துக்கு போகலாம் சொன்னாங்க. ஆனா பாருங்க, மூணாவது பிருந்தாவனத்துக்கும் வர வச்சு மாமாவை பேச வச்சு நான் மூணு பிருந்தாவனமா போகணும்னு சொன்னேன் இந்த ஈவினிங்ல. சோ இப்படி எங்களுக்கு வந்து இந்த பெங்களூர்லயே கிட்டத்தட்ட 15 பிருந்தாவனங்களை நாங்க தாண்டிட்டோம் ஒன்றரை நாள்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து ராமச்சந்திர மாமா, நான் பார்த்தாலே எனக்கு மாமா பார்த்தாலே எனக்கு ராகவேந்திர பார்த்துட்டே இருக்க மாதிரியே இருக்குது. மாமாட்ட ஒரு வார்த்தை பேசணும்னு சொன்னேன். மாமா கன்னடத்துல பேசுவாங்க. சோ மாமாட்டே ஒரு சில வார்த்தைகளை கேட்போம். அதனுடைய டிரான்ஸ்லேஷனை வந்து சேது மாதவ மாமா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க.
ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಪರಮಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಶ್ರೀಮದಾನಂದ ತೀರ್ಥ ಭಗವತ್ಪಾದಾಚಾರ್ಯ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಅಭ್ರಮಂ ಭಂಗರಹಿತಂ ಅಜಡಂ ವಿಮಲಂ ಸದಾ ಆನಂದ ತೀರ್ಥತುಲಂ ಭಜೇ ತಾಪತ್ರಯಾಪಹಂ. ಭಕ್ತಾನಾಂ ಮಾನಸಾಂ ಭೋಜ ಭಾನವೇ ಕಾಮಧೇನವೇ ನಮತಾಂ ಕಲ್ಪತರವೇ ಜಯೇಂದ್ರ ಗುರವೇ ನಮಃ. ಕುಶಾಗ್ರಮತಯೇ ಭಾನು ದ್ವಿತೀಯೇ ವಾದಿಭೀತಯೇ ಆರಾಧಿತ ಶ್ರೀಪತಯೇ ಸುಧೀಂದ್ರ ಯತಯೇ ನಮಃ. ದುರ್ವಾದಿಧ್ವಾಂತತರವೇ ವೈಷ್ಣವೇಂದೇ ವರಂದವೇ ಶ್ರೀರಾಘವೇಂದ್ರ ಗುರುವೇ ನಮೋ ಅತ್ಯಂತ ದಯಾಳವೇ. ಸಾಂದ್ರಬೋಧಾಯ ಶಾಸ್ತ್ರೇಷು ನಿಸ್ತಂದ ಮನಸೇ ಹರೌ ರಾಘವೇಂದ್ರ ಕುಮಾರಾಯ ನಮೋ ಯೋಗೇಂದ್ರ ಯೋಗಿನೇ. ರಾಘವೇಂದ್ರಾತ್ಮಜತೆಯೇ ಯೋಗೀಂದ್ರಾತ್ಮಸೂನವೇ ಶ್ರೀಮತ್ ಸುರೇಂದ್ರ ಯತಯೇ ಸುತಪೋನಿಧಿಯೇ ನಮಃ. ಪೂರ್ಣಪ್ರಜ್ಞಮತಾಂ ಬೋಧಿ ಪೂರ್ಣೇಂದು ಮಖಿಲಂ ಕೆನಂ ಸುಜನಾಂ ಬೋಧಿವಾಸತ್ವಂ ಸುಮತೀಂದ್ರ ಗುರುಂ ಭಜೆ. ಜಗದ್ಗುರು ಮಧ್ವಾಚಾರ್ಯರ ಮೂಲ ಮಹಾಸಂಸ್ಥಾನದಲ್ಲಿ ಆಸೀನರಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಪರಮ ಪೂಜ್ಯ 1008 ಶ್ರೀ ಸುಬುಧೇಂದ್ರ ತೀರ್ಥ ಶ್ರೀಪಾದಂಗಳವರ ಅಡಿದಾವರುಗಳಲ್ಲಿ ಭಕ್ತಿಪೂರ್ವಕವಾಗಿ ದಂಡ ಪ್ರಣಾಮಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸುತ್ತಾ, ಶ್ರೀ ರಾಘವೇಂದ್ರ ಸ್ವಾಮಿಗಳವರ ಮಠ ಚಿಕ್ಕಪೇಟೆ, ಇದರ ಇತಿಹಾಸ ಏನಂತಂದ್ರೆ, ನಮ್ಮ ಜಗದ್ಗುರು ಮಧ್ವಾಚಾರ್ಯರ ಮೂಲ ಮಹಾಸಂಸ್ಥಾನದಲ್ಲಿ ಬಂದಿರತಕ್ಕಂಥ ಶ್ರೀ ಸುಮತೀಂದ್ರ ತೀರ್ಥ ಶ್ರೀಪಾದಂಗಳವರ ಅಮೃತಾಸ್ತದಿಂದ ಶ್ರೀ ಮುಖ್ಯಪ್ರಾಣದೇವರ ಪ್ರತಿಷ್ಠಾಪನೆಗೊಂಡು 300 ವರ್ಷ ಇತಿಹಾಸ ಇದೆ. ಅದರಂತೆ ರಾಘವೇಂದ್ರ ಸ್ವಾಮಿಗಳವರು ತಾವು ಇದ್ದ ಕಾಲದಲ್ಲಿ ಮತ್ಸಮೋ ಸಪ್ತಮೋ ಯೋಗಿ ವರದೇಂದ್ರೋ ಭವಿಷ್ಯತಿ ಎಂಬ ವಾಣಿಯಂತೆ ಶ್ರೀಮದ್ ವರದೇಂದ್ರ ತೀರ್ಥ ಶ್ರೀಪಾದಂಗಳವರ ಅಮೃತಾಸ್ತದಿಂದ ರಾಘವೇಂದ್ರ ಸ್ವಾಮಿಗಳವರ ಮೂಲ ಮೃತ್ತಿಕಾ ಬೃಂದಾವನ ಪ್ರತಿಷ್ಠಾಪನೆಗೊಂಡಿದೆ. ಇಲ್ಲಿ ವಿಶೇಷವಾಗಿ ಏನಂತಂದ್ರೆ ಬಂದ ಭಕ್ತಾದಿಗಳಿಗೆಲ್ಲ ಬೇಡಿದ್ದನ್ನೆಲ್ಲ ಕೊಡ್ತಕ್ಕಂತ ರಾಯರಂದ್ರೆ ಚಿಕ್ಕಪೇಟೆ ರಾಘವೇಂದ್ರ ಸ್ವಾಮಿಗಳವರು. ಮಂತ್ರಾಲಯ ಸದೃಶವಾಗಿ ಇಲ್ಲಿ ಅದರಂತೆ ನಾನಾ ಭಕ್ತಾದಿಗಳಿಗೆ ಎಲ್ಲ ಮಹಾವ್ಯಾಧಿ, ಸಂತಾನ, ಅವರವರ ಕಾರ್ಯಗಳಿಗೆ ಫಲವನ್ನು ತಕ್ಷಣದಲ್ಲಿ ಕೊಡ್ತಕ್ಕಂತ ರಾಘವೇಂದ್ರ ಸ್ವಾಮಿಗಳವರ ಚಿಕ್ಕಪೇಟೆ ಮಠ ಇದು. ವಿಶೇಷವಾಗಿ ಗುರುವಾರ ತಾವು ನೋಡಬೇಕು, ಜನಸಂದಣಿ ವಿಶೇಷವಾಗಿರುತ್ತೆ. ಅದರಂತೆ ಬಂದವರಿಗೆಲ್ಲ ಅಪೇಕ್ಷದ ಪ್ರದಾತಾನ್ಯೋ ರಾಘವೇಂದ್ರ ನೈವೇದ್ಯತೆ ಅಂಬಂತೆ ರಾಯರು ಎಲ್ಲರಿಗೂ ಏನೇ ಅಪೇಕ್ಷ ನಾವು ಕೇಳದೆ ಬೇಡ. ರಾಘವೇಂದ್ರ ಸ್ವಾಮಿಗಳವರು ಅಂತ ಕರುಣಾಳುಗಳು, ಅಂತ ಕರುಣಾಳುಗಳ ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ಕನ್ಯಾಕುಮಾರಲಿಂದ ಬಂದು ಈ ಇತಿಹಾಸವನ್ನು ತಿಳಿದಾರೆ. ಅವರಿಗೂ ಎಲ್ಲರಿಗೂ ಅನುಗ್ರಹ ಮಾಡ್ಲಿ ಅಂತ ನಾ ಕೇಳ್ಕೊಳ್ತೇನೆ. ರಾಜಾದಿರಾಜ ಗುರು ಸಾರ್ ವರದ ಗೋವಿಂದ.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மாமா சொன்னதெல்லாம் ஏற்கனவே மாமா சொன்னதுதான், இருந்தாலும் அவங்க வாயால சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் நான் சொன்ன ராகவேந்திர பார்த்த மாதிரி இருக்குன்னு குமரி மந்திராலயத்துல அந்த சந்தன அலங்காரம் பண்ணோம். எங்களுடைய சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினர் கூட சொல்றாங்க, அந்த சுவாமிக்கு நம்ம தாடிலாம் வச்சு பார்த்தோம் இல்லையா சந்தன அலங்காரத்துல அவரை மாதிரியே இருக்கு அப்படின்னாங்க. உண்மையிலே அவ்வளவு ஒரு ஐஸ்வர்யமான அந்த இடத்துக்கு நீங்க எல்லாரும் வரணும் ராகவேந்திர சுவாமியை பாக்கிறதுக்கு. கொஞ்சம் சிக்பட்டு கொஞ்சம் கன்ஜஸ்டடா இருக்கும், நம்ம டி நகர் மாதிரி இருக்கும். நம்ம மாம்பழம் இருக்கு இல்லையா, அந்த டி நகர் மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்சம் வெளியே விட்டுட்டு நம்ம வண்டியை விட்டுட்டு வரலாம், ஆட்டோவும் இருக்குது, நேரா வரலாம். அதனால கண்டிப்பாக ராகவேந்திரனுடைய முதல் மிருத்திகா பிருந்தாவனம் பெங்களூர்ல 350 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த பிருந்தாவனத்துக்கு உலகத்திலே நீங்கள் எங்க இருந்தாலும் ஒரு முறையாவது வாழ்க்கையில இங்க வரணும், தரிசனம் பண்ணணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் பலர் முழங்க ராகவேந்திரா, மந்திரங்கள் பலர் முழங்க ராகவேந்திரா, மங்களார்த்தி மத்தியில் ராகவேந்திரா, மங்களார்த்தி மத்தியில் ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.